தங்கம் விலையில் பவுனுக்கு 960 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 54,600 ரூபாய்க்கு விற்பனை. ஜிஎஸ்டி முரண்பாடுகள் குறித்து பேசியதற்காக நிர்மலா சீதாராமனிடம் நேரில் மன்னிப்பு கோரினார் கோவை உணவக உரிமையாளர் சீனிவாசன். அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சிகாகோ நகரிலிருந்து சென்னை புறப்பட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். அலமாதி துணை மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் சென்னை மாநகரில் நேற்றிரவு மின்தடை ஏற்பட்டதாக மின்வாரியம் விளக்கம். மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுவிடம் தொடர்ந்து விசாரணை. வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்ய காவல்துறை முடிவு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் மழை பெய்வதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 11,000 கன அடியாக உயர்வு. கோடிக்கணக்கில் வெளிநாட்டு பணம் வந்த விவகாரத்தில் திருத்தணி இளைஞர்கள் 3 பேரை கைது செய்தது அமலாக்கத்துறை. ஆயுத பூசை திருவிழாவையொட்டி இனிப்புக் கடைகளில் ஆய்வு நடத்துமாறு மாநில அரசுகளுக்கு நடுவண் உணவு தர கட்டுப்பாட்டு ஆணையம் ஆணை. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி விவகாரம் பாதிக்கப்பட்டவர்கள் நாளை புகார் அளிக்க பொருளாதார குற்றத்தடுப்பு காவல்துறை அழைப்பு. ஓணம் திருவிழாவையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை 5 மணிக்கு திறப்பு.